அனைவருக்கும் வணக்கம். இந்த ஷார்ட்ஸ் பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரமான தலையீத்து HF சினை மாட்டுடைய விற்பனை பதாங்க பார்க்க போகிறோம். King farms YouTube channel கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா HFல தலையீத்தில் ஒரு பக்காவான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 4 பல் போட்டுது. 4 பல்லு தலையீத்துக்கு நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்சாட்டமான கிடையாதுங்க. இன்னும் பல்லு சிரமம் நல்ல பிறவிட்டாக வரக்கூடிய மாடு. ஈத்து ஆக ஆக அதிக கறவைத்திறன் வந்து பண்ணால் கேரண்டியாக எதிர்பார்க்கலாங்க. நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே தெளிவாக இருக்குங்க. காரி சட்டியில் நல்ல மூலச்சந்தில் இருக்குதுங்க. 4 பல்லு தலையீத்து சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகலைங்க. இன்னும் ஒரு 15 நாள் ஆகும் நிமிஷம் நல்லாவே மடி எடுக்கும். தலையத்துல நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 7 6 13 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கேரண்டியாக வந்து பார்த்தீங்கன்னா கறக்குங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் இருக்குது. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தாராளமாக எல்லா கிழமையும் தாங்கக்கூடிய மாடுங்க. HFல தலையீத்தில் நல்ல முகலட்சத்தில் நெத்தி வலையில் காரி சட்டையில் வயல் குறைஞ்ச ஒரு 10 ஈத்து கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாதிரி நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 54,500 மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்க கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்க இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.